இன்னைக்கு தேர்தல் ஏன் பதறுகிறது? திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் பதறுகிறது என்றால், இது தீவிர வாக்காளர் பதிவு இயக்கம், நேர்மையான வாக்காளர்கள் பதிவு இயக்கம். தி.மு.க 2 வருஷமா என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க தெரியுமா? பொய்யான வாக்காளர்களை பதிவு செய்து பதிவு செய்து பதிவு செய்து ஒரு பூத்துக்கு ஒரு 200 பேராவது அதிகம் இருக்கணும்னு சொல்லி ஒரு பொய் வாக்காளர் பதிவை, தீவிர வாக்காளர் இயக்கத்தை அவர்கள் நடத்தி முடித்து விட்டார்கள். அதனால் தான் தேர்தல் கமிஷன் நடத்துகின்ற இந்த தீவிர வாக்காளர் பதிவுக்கு பயப்படுகிறார்கள். நீங்கள் நேர்மையாளர்களாக இருந்தால், உண்மையான முதலமைச்சர் என்று சொன்னாரே கமலஹாசன் சொல்றார், உண்மையான வாக்குப்பதிவாளர் ஒரு வாக்கு கூட விட்டு விடுபடக்கூடாது. அதுக்கு தானுங்க சார் இந்த சார், அதுக்கு சார் இந்த சார், ஒரு வாக்காளர் கூட விடுபட்டு விடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த சார். நான் கேட்கிற இத்தனை கட்சிகள் வட்டமாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தீர்களே, உங்களின் வாக்கு முகவர்கள் வரப்போகிறார்களே, அவர்கள் எல்லோரும் வாக்குச்சீட்டுகளை சரிபார்க்க போகிறார்களே, அங்கே பாரதிய ஜனதா கட்சிக்கு சார்ந்த வாக்குகள் நீக்கப்பட்டிருந்தது என்றால், சாராத வாக்குகள் நீக்கப்பட்டிருந்தது என்றால் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீர்களா? அப்ப நீங்கள் அவ்வளவு பலவீனமானவர்களாக இருக்க போகிறீர்களா? ஆக ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை பூதாகரமாக்கி நான் கேட்கிறேன், மாநில சுயாட்சி மாநில அதிகாரம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் ஸ்டாலின் அவர்களே, மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொடுத்தால் அதை கட்டாயப்படுத்தினால், மக்களுக்காக கட்டாயப்படுத்தினால், அறிமுகப்படுத்தினால் உடனே எங்களது மாநில உரிமை என்னாவது? ஒரு ஆளும் கட்சியை எப்படி நீங்கள் கட்டுப்படுத்தலாம் என்று கேட்கிறீர்களே. பக்கத்தில் கேரளாவில் என்ன நடந்தது? PMC என்ற ஒரு திட்டம், அந்த திட்டத்தின் நன்மை கருதி அந்த மாநில அரசு அதை ஏற்றுக்கொள்ள போகும் பொழுது மத்திய அரசு அடக்குமுறையை ஏவவில்லை. ஒரு கட்சி ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அடக்குமுறையில் ஏவுகிறது என்றால் உங்களின் மாநில அதிகாரம் எங்கே போகிறது? ஆக அண்ணன் ஸ்டாலினும் அவர்கள் கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களுக்கும் என்ன என்றால், அவர்களுக்கு ஏதாவது நடந்தால், அவர்கள் காரணமாக நடந்தால் இது என்ன பாசிசம் என்று கேட்கிறேன். மத்திய அரசு ஒரு திட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்துகிறீர்கள் என்றால் அது அரசாட்சி. ஆனால் மாநில அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்த பின்பும் அந்த கட்சி ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை, ஒரு திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று, அதுவும் மக்களுக்கு நன்மை செய்கின்ற ஒரு திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னால் இது என்ன கொள்கை என்று கேட்கிறேன். ஆக நீங்கள் செய்வது எல்லாம் நல்லது, பாசம். பாஜக சென்றால் அது பாசிசம். இப்படித்தான் நீங்கள் எடுத்து சென்று கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் ஏன் இன்று இந்த புத்தகத்தை வெளியிடுகிறேன் என்றால், இது ஒரு மக்கள் இயக்கமாக மாற வேண்டும். 1967இல் ஏற்பட்ட மாற்றம் ஏமாற்றம்.
மாற்றப்பட வேண்டும். நிச்சயமாக நல்லவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். நல்லவர்கள் எல்லாம் ஏமாற்றப்பட்டு விடக் கூடாது.